முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது இறைவன் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் தன்னுடைய மீட்பை எல்லோருக்கும் கொடுக்கின்றார். இன்றைக்கு முதல் வாசகத்தில் பார்க்கிற முதல் முதலாக ஒரு பிற இனத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு மனம் மாறுகின்றார். அப்படி என்றால் கடவுள் கொண்டு வந்த அந்த மீட்பு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பு யூதர்களுக்கு மட்டுமல்ல, பிற இனத்தவருக்கும் உண்டு, அவர் மீது நம்பிக்கை கொள்கின்ற எல்லோருக்கும் உண்டு என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இன்னைக்கு காலைல கூட பிரசங்கத்துல சொன்ன, பங்கு கோயில்ல ஃபர்ஸ்ட் மாசத்துக்கு வந்ததெல்லாம் யாரு சொல்லுங்க? நான் கை தூக்குனா நீ ஒரு கேள்வி கேட்ப, எல்லாரும் முன்னாடி நான் பதில் சொல்லுறேன், எனக்கு எதுக்கு அந்த வேலை, அதனால நான் வராதவே இருந்துடுறேன். இன்றைக்கு முதல் ஃபர்ஸ்ட் மாசத்துல அதுதான் கேட்டேன். இன்னைக்கு திருச்சபை, அதாவது நம்முடைய வத்திக்கான் சங்கத்திற்கு முன்பாக திருச்சபையினுடைய போதனை என்ன என்று பார்க்கின்ற பொழுது, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு பெறாதவர்கள் விண்ணரசில இடமே கிடையாது, உம் மோட்சத்திற்கு போகவே முடியாது. திருச்சபையை சாராதவர்களுக்கு விண்ணகத்தில இடமே கிடையாது என்பதுதான் திருச்சபையினுடைய அப்பொழுதைய நிலைப்பாடு. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகுதான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் திருச்சபையிலே ஏற்பட்டது. அப்ப இரண்டாம் வத்திக்கான் சங்கம் என்ன சொல்லுது? திருமுழுக்கு பெறுவதனால் மட்டும் ஒருவர் விண்ணகம் சென்று விட முடியாது, மாறாக அன்பு செலுத்துகின்ற ஒவ்வொருவரும் விண்ணகம் செல்வார்கள். அன்பு செலுத்தாவிடில், வெறுமனே நாம் திருமுழுக்கு பெற்றுவிட்டு பிறரிடம் அன்பு செலுத்தாவிட்டால் நமக்கு விண்ணகமே கிடையாது என்பதை இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தெளிவுபடுத்துகின்றது. அது இரண்டாம் வத்திக்கான் சங்கம் எங்கிருந்து எடுத்தது? திருவிவிலியத்திலிருந்து தான் எடுக்கின்றது. அதனுடைய ஆணிவேர் திருவிவிலியம்தான், இறை வார்த்தை தான். அன்பு செலுத்தாதவர் பொய்யர், அன்பு செலுத்தாதவர் பொய்யர், பிறரை ஏற்றுக்கொள்ளாதவர் பொய்யர், பிறரை மன்னிக்காதவர் பொய்யர். அப்படி என்றால் நாம் இறைவனை சாராதவர்கள். கடவுளுடைய கட்டளையை நாம் கடைபிடிக்காவிட்டால் நாம் இறைவனை மகிமைப்படுத்த முடியாது. மகிமைப்படுத்தாவிட்டால் நாம் இறை ஆசிரை பெற்றுக்கொள்ள முடியாது. இறைவனிலே நாம் ஒன்றர கலக்க முடியாது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புத குழந்தை இயேசுவினுடைய திருவிழா நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது என்றால் ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றது, அன்பை வெளிப்படுத்துகின்றது, தாழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றது, எல்லோரையும் மன்னிக்கக்கூடிய மனநிலையை கற்றுத்தருவதாக இருக்கின்றது. இது எல்லாம் கொள்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தையின் உள்ளம் நம்மிலே ஏற்படும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இந்த அற்புத குழந்தை இயேசு அதற்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அவர் இறைவனாய் இருந்தும் அந்த இறை நிலையை விடுத்து விட்டு மாறாக மனித வடிவிலே இருந்தாரே.
அதுதான் ஒரு தாழ்ச்சி, அதுதான் ஒரு குழந்தை உள்ளம். அத்தகைய உள்ளம் நம்மிடத்திலே ஏற்படுகின்ற பொழுதுதான் அந்த அற்புத குழந்தை இயேசுவை நாம் மகிமைப்படுத்த முடியும். அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் நிரம்ப பெற்றுக்கொள்ள முடியும். குழந்தை இயேசுனுடைய வரலாறு நம்முடைய திருவிவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது அவ்வளவாக இல்லை. ஆண்டவருடைய பிறப்பு, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு வயது வரை இருக்கின்ற அவருடைய வாழ்வு என்ன என்பது நமக்கு அதிகமாக கொடுக்கப்படவில்லை. அவருடைய வாழ்வு எல்லாமே முப்பது வயசுக்கு அப்புறம்தான் திருவிவிலியத்தில் அதிகமாக ஒவ்வொரு நிகழ்வாக வர்ணிக்கப்படுகிறது. அப்படி என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு, அவருடைய வாழ்வு மையப்படுத்துவது இறையியலாளர்களுடைய ஆஹ் கருத்து அல்ல. மாறாக அவருடைய பணி வாழ்வு, அவருடைய பாடுகள், அவருடைய இறப்பு, உயிர்ப்பு, அவர் மீது நாம் கொள்கின்ற விசுவாசம், அதைத்தான் அவர்கள் மையப்படுத்துகின்றார்கள். எனவே அவருடைய குழந்தை பருவம் எல்லாம் பின்னாளில் தான் திருவிவிலியத்திலே சேர்க்கப்பட்டது. அந்த பனிரெண்டு வயது வரை ஆண்டவருடைய வாழ்வு பார்க்கின்ற பொழுது அவர் பெற்றோருக்கு ஒரு உகந்த குழந்தையாக இருந்தார். பெற்றோருக்கும் கடவுளுக்கும் மற்றவர்களுக்கும் உகந்தவராக வாழ்ந்து ஞானத்தில் சிறந்து கடவுளுக்கு உகந்தவராக வாழ்ந்தார் என்று திருவிவிலியம் சொல்லுகின்றது. அப்படி என்றால் நாமும் கடவுளுக்கு உகந்த மக்களாய் வாழ வேண்டும், மற்றவர்களுக்கும் உகந்தவர்களாக வாழ வேண்டும். நாம் கடவுளுக்கு மட்டுமே உகந்தவர்களாக, கடவுளை மட்டுமே அன்பு செய்பவர்களாக வாழ்ந்தோம் என்றால் நாம் தான் முதல் பொய்யர். அதை தான் யோவான் சொல்றாரு. கடவுளை அன்பு செய்வதாக சொல்லிக் கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் நம்முடைய வாழ்வு அதிகமாக அந்த பொய்யான வாழ்வாகத்தான் இருக்கின்றது. எல்லாரும் எல்லாரையும் மன்னிக்க முடியுமா? முடியாது. என்னையிலெல்லாம் நிறைய பேர் மன்னிக்கவே முடியல, நானும் ஒத்துக்கிறேன். இந்த பிரசங்கம் முதல்ல எனக்கு தான், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு. எனக்கு யாருக்கிட்டையுமே பகை இல்லை பாதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? கை தூக்குங்க சொல்லுங்க. அப்படியே சாஷ்டாங்கடமா உங்க காலில் விழற ஒரு மனிதர் கூட சொல்ல மாட்டீங்க, யாருமே சொல்ல மாட்டோம். அப்புறம் என்ன நம்ம கிறிஸ்துவ வாழ்வு? அப்புறம் என்ன அற்புத குழந்தை இயேசுவை நாம் மகிமைப்படுத்துகின்றோம்? மகிமைப்படுத்த முயற்சி செய்வோம், முயற்சி செய்வோம். நமக்கு இன்னும் நாட்கள் இருக்கின்றது. இந்த உயிர் உடலை விட்டு பிரிகின்ற வரை இறைவன் நமக்கு வாய்ப்பு கொடுக்கின்றார். அந்த வாய்ப்பை நாம் இறுதி கட்டத்திலாவது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் குழந்தை இயேசுவை நாம் மகிமைப்படுத்துவது. மன்னிக்க முடியாது, மனித இயல்பினால் நிச்சயம் யாரும் மன்னிக்க முடியாது. கூட பிறந்தவங்களே மன்னிக்க மாட்டாங்க, அப்புறம் எங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை மன்னிக்கிறது, மூன்றாவது மனுஷரை மன்னிக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, குழந்தை இயேசுவினுடைய அற்புத குழந்தை இயேசுனுடைய அருளையும் ஆசிரியம் நாம் நிரம்ப பெற வேண்டும் என்றால் பிறரை மன்னிக்க வேண்டும். அந்த குழந்தை உள்ளத்தோடு எல்லோரிடமும் நன்றாக பழக வேண்டும். எப்பொழுது பிறரை மன்னிக்கின்றோமோ, பகைமை இல்லாமல் வாழ்கின்றோமோ, இறைவனுடைய ஆசீர்வாதம் எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்திற்கு அபரிவிதமாக வந்து சேரும். அதுதான் இன்னைக்கு குழந்தை இயேசு நமக்கு சொல்லுகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. என்னது? எல்லோரையும் மன்னிக்கின்ற பொழுது யாரெல்லாம் மன்னிக்க முடியாத கஷ்டமான சூழ்நிலை இருக்கின்றதோ, ஆண்டவரே அவரை நான் மனதார மன்னிக்கிறேன் என்று நாம் எப்பொழுது சொல்லுகின்றோமோ, ஒவ்வொரு பகைவரையும் மன்னிக்கின்ற பொழுது நம்முடைய ஒவ்வொரு நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தடைகளும் நீங்கிக் கொண்டே இருக்கும். அதுதான் குழந்தை இயேசுவை நாம் மகிமைப்படுத்துவது. ஒவ்வொரு பகைவரையும் நாம் மன்னிக்கின்ற பொழுது அது குழந்தை இயேசுவுக்கு மகிமையாக சென்று சேர்கின்றது. அப்பொழுது நம்முடைய குடும்பத்திற்கு அது ஆசீர்வாதமாக வந்து சேருகின்றது. எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அற்புத குழந்தை இயேசுவினுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் கடந்த ஆறு ஆண்டா பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் திருவிழா எடுத்து கொண்டாடுகின்றோம் என்றால் குழந்தை இயேசுவினுடைய ஆசீர்வாதம் அபரிவிதமாக நம்முடைய பங்கிற்கும், குறிப்பாக இந்த நிரவியில் இருக்கின்ற எல்லா குடும்பத்திற்கும், இந்த திருவிழாவிலே பங்கெடுக்கின்ற எல்லோருக்கும் அபரிவிதமாக கிடைக்கின்றது. அற்புத குழந்தை இயேசு நமது ஊரையும் நமது பங்கையும் இப்பொழுது கண்ணோக்கி இருக்கிறார் என்றால் இறைவனுடைய அன்பு பார்வை நம் மீது திரும்பி இருக்கின்றது. எனவே அதற்காக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம், அற்புத குழந்தை இயேசுவுக்கு நன்றி செலுத்துவோம். எனவே என் அன்பு மக்களே, இந்த திருவிழா நாளிலே அற்புத குழந்தை இயேசுவை மகிமை செய்வது எப்படி? பிறரை மன்னிப்பது, எல்லோரையும் அன்பு செய்வது, தாட்சியோடு வாழ்வது, விட்டு கொடுத்து வாழ்வது, பகமை இல்லாமல் வாழ்வது, இதையெல்லாம் குழந்தை இயேசுவை மகிமைப்படுத்துவதனுடைய அடையாளமாக இருக்கின்றது, நமது குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து அற்புத குழந்தை இயேசுவை நாம் அன்றாடம் மகிமை செய்து ஆண்டவருடைய ஆசிரை அன்றாடம் பெற்று நாம் என்றும் மகிழ்வோடு வாழ்வோம். ஒரு நாள் விண்ணகத்தில் நாம் அனைவரும் சந்திப்போம் என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து இந்த திருப்பலியிலே பக்தியாக ஜெபிப்போம். எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.
விண்ணகம் மண்ணகம் படைத்தவரா கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் நான் உம்மை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவராம் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடைக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீது வெற்றி கொண்டார். விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவரை திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். பாரினில் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பின் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் இணைந்திடுவேன். திருவாவை உரைப்பதை நம்புகிறேன். புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடனே நம்புகிறேன். ஆ, ஆ, ஆ.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே.